எப்படி நடந்துக்கணும், பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு
அத நீங்க சொல்லலாமே சம்மந்தி. நான் போய் சொன்னாலும் கேட்க மாட்டா. வேணா மாப்பிள்ளை கிட்ட சொல்லி ஸ்ருதி.
ஆனா உன் மருமக கிட்ட நீயே பேசணும் சொல்லிட்டு போறாங்க.
இந்த பணக்கார பையா மீனாக்கும் ஸ்ருதிக்கும் சண்டை வரும்னு நினைச்சேன். இந்த பொம்பளை அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இறங்க போல.
இவளை விட நம்ம கிட்ட பணம் இல்லைன்னு தான் நம்மள இலக்காரமா பாக்குதுங்க.
இப்ப இவங்க ஸ்ருதி கிட்ட பேச மாட்டாங்களா?
விட்டுருச்சுன்னு அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க.
நம்ம முழுசா பாயிண்ட் அவுட் பண்ண முடியாது. மீனாவோட
தெரிய மாட்டேங்குது.
ஆண்டி ஒரு நிமிஷம், கிளைண்ட் கால் பண்றாங்க.
கல்யாணியா?
ஆமா, நீங்க யாரு? இது
போய் குளுக்கோஸ் ஏத்துற நர்ஸ் தான் பேசுறேன். வாங்க.
சரி, நான் வந்துடுறேங்க. அம்மா
ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் மசாஜ் பண்ணிவிட.
ஆமா ரோகிணி, எனக்கும்
நாளைக்கு பாத்துக்கோயம்மா.
விஐபி கிளைண்ட் ஆண்டி அவங்க. உடனே வரேன். வரேன்.
போயிட்டு வாமா. வந்துட்டாங்க.
சரி, எல்லாரும் வந்து பொசிஷன்ல நில்லுங்க. தீபன், தீபன்
கிளம்பி போயிட்டான்.
தீபன் எங்க போனாங்க? ரெண்டு பேரும்
எல்லாரும் வந்துட்டாங்க. உங்களுக்கு என்ன? ஏன்பா அங்கெல்லாம் ஏன் போறீங்க? இங்க என்ன இடமா இல்ல?
இல்ல மாஸ்.
நீ ஏமா ஒரு மாதிரியா இருக்க?
இல்ல ஒண்ணும் இல்ல.
பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம் மேடம். அவங்க தான் எனக்கு
போதும். ஏய் வந்து நில்லு, உட்காருங்க. இப்படி கையை நீட்டி இப்படி த த த த த.
மீனா.
யோட அம்மாக்கா. ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி சொல்றீங்க?
பொண்ணு ஸ்ருதிக்கு அந்த வீட்ல கெட்ட பேர் வாங்கி கொடுக்க பாக்குறியா நீ?
இப்படிலாம் வந்து என்கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க.
நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, அவ வாழ்க்கைய ஏன் கெடுக்கிற நீ?
ஓ, என் அத்தை அந்த நானும் ஸ்ருதி அக்கா தங்கச்சி மாதிரி தாங்க பழகிட்டு இருக்கோம்.
அக்காவா?
பழக்கிறோம்.
கிழிக்கிறீங்க. இப்படி முழம் போட்டு எதுவும் சம்பாதிக்க முடியல.
எப்பவுமே வராதுங்க.
ஏய், கேவலமான வேலையை தானே நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அப்பவே தெரியும் உங்களை பத்தி எல்லாம்.
வாயை மூடுங்க.
ஏய்,
என்ன காசுக்காக எதையும் செய்யறவங்க நாங்க கிடையாது.
ஏய், அதுக்குதான் என் பொண்ண
உண்மையாயிடுமா? போய் ஸ்ருதி கிட்ட கேளுங்க, அவங்க சொல்வாங்க எது உண்மைன்னு.
ஓஹோ, அவ வாழ்க்கையை கெடுத்துறாத நீ.
யாருக்குங்க வேணும்?
ரோகிணியும் இருக்கா, அவ இப்படி எல்லாம் தூண்டி விடுறாளா?
காசு பணம் இருந்தா மட்டும் தான் நல்ல குடும்பமா? நாங்க யாரையும் ஏமாத்தி கொள்ளை
காசு வாங்கணும் அதானே? ஏன் உனக்கு ஒழுக்கமா
நாள படுத்த படுக்கை ஆயிடுவீங்க.
ஏய், என்ன மரியாதை இல்லாம திமிரா பேசுற? உன் மாமியார் சொன்ன மாதிரி நீ பெரிய ராங்கியா தான் இருக்க. உன்கிட்ட எல்லாம் பேச வந்து
அவங்க எதுக்கு வந்தாங்க இங்க?
நீங்க இங்க என்ன பண்றீங்க? ஒன்னும் இல்ல, பூ வாங்க வந்தாங்க.
அவங்க கார்ல ஏறும்போது அவங்க பத்தி சொல்ற. உன் மூஞ்ச பார்த்தா வேற ஏதாவது நடந்த மாதிரி இருக்கு.
மீனா, எதுக்கு இப்ப உன் புருஷன் கிட்ட மறைக்கிற?
அக்கா, நீங்க கொஞ்சம் பேசாம இருங்கக்கா.
மீனா, இல்லைன்னா அவங்க எல்லாம் வந்து இறங்கி வந்து பேசுறா இல்லையே. என்ன அந்த பொம்பளைக்கு எதுக்கு வந்து திட்டிட்டு போகுது?
ஒழுக்கமா சம்பாதி, என் பொண்ணு வளைச்சு போட்டு காசு வாங்க பாக்குறேன்னு கேட்டு போறேன்.
வந்து பேசிட்டு போகுது.
எங்க விடுங்கங்க, எல்லாம் உங்க அம்மா பார்த்த வேலை.
இல்ல இல்ல, என்ன அப்படி ஒழுக்கமா சம்பாதிக்கலையா? வா, அதையும் போய் கேட்டோம் வண்டியில. அக்கா, தேவி வந்து வண்டி எடுத்து வீட்டுல விட சொல்லு.
எங்க ஐயோ வேணாங்க.
உள்ளதா இருக்கா?
இன்னைக்கு இருக்குடா பஞ்சாயத்து, இதுக்கு இப்ப முடியுது. வாடா மாமினா.
இருக்கு. ஸ்ருதி அம்மாவால தான் இந்த பிரச்சனை.
என்ன திட்டினாங்க?
அண்ணி, அதுக்கு ஸ்ருதி என்ன பண்ணுவா? போய் அவங்கள கேளுங்க.
கேட்க வேண்டிய இடத்துல கேளுங்க. தேவையில்லாம எங்க கிட்ட கத்துனா நாங்க என்ன பண்ண முடியும்?
எல்லாம் முத்து தாங்க, அவனால தானே பிரச்சனை எல்லாம் வரும்.
என்ன திமிரா பேசிட்டு
போய் பேசுங்க, இவ்வளவு எதுவும் கேட்காதீங்க.
அவங்க 4 பேருமா சண்டை போடுறாங்க. எல்லாத்துக்கும் நீ அவ்வளவுதான் காரணமா சொல்லுவியா?
வேற யாரா? அதான் நல்லா கேக்குறா.
ஏன் இப்படி
பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே தான் இருப்பியா? நான் சொல்றதை சொல்லிட்டேன், இதுக்கு மேல
இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சு. எங்க பக்கமே தலையிடாதீங்க.
உங்க விஷயத்துல நாங்களும்
இல்லப்பா, நாங்களும் எத்தனை நாள் தான்ப்பா பொறுமையா இருக்கிறது? எங்களுக்கு ஒரு சுயமரியாதை இருக்குல்லப்பா. இருக்கேன்பா, இவங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க, நாங்க பாத்துட்டு.
ஸ்ருதி, என்னம்மா இவ இப்படி எல்லாம் பேசிட்டு போறா?
இந்த பீட்ஸ் வச்சு ஃபில் பண்ணுறதுல நான் இந்த மாதிரி மெத்தட் சொல்லியிருந்தேன். இப்போது இந்த டிசைனை இன்னொரு மாதிரியும் ஃபில் பண்ணலாம். நார்மலாக நம்ம ஸ்டிச்சஸ் எப்படி போட்டு ஒரு இதை ஃபில் பண்ணணும்னா லீஃப் வச்சு இப்படி நாலு நாலு இதாக எடுத்து கூட கொடுக்கலாம். இல்லைனா நார்மல் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு பீடாக வச்சு, அந்த மாதிரி ஒவ்வொரு பீடாக வச்சு அந்த டிசைனை நம்ம பண்ணலாம். அதுவும் ஒரு ஃபில்லிங் தான். பீட்ஸ் இப்படி தான் ஃபில் பண்ணணும்னு கிடையாது. ஒவ்வொரு பீட் ஸ்டிச் இருக்கும் பார்த்தீங்களா, நார்மலாக பீட் ஸ்டிச், அந்த மாதிரியும் கூட நம்ம எடுத்து ஃபில் பண்ணலாம். இப்போ ஒவ்வொரு பீடாக லோட் பண்ணி ஃபர்ஸ்ட் அந்த அவுட்லைனை வந்து கவர் பண்ணுற மாதிரி. இதுக்கு முன்னாடி இது வந்து ஒரே 4 பீடை நம்ம மொத்தமாக கொடுக்கும்போது அது வேறு மாதிரி ஒரு ஸ்டிச்சாக இருக்கும். இது வந்து நார்மல் பீட் ஸ்டிச் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். நார்மல் பீட் வச்சு நம்ம எப்படி ஒவ்வொரு டிசைனை ஃபில் பண்ணுறோம் இதுதான். நான் இதுக்கு முன்னாடி பீட்ஸ் வச்சு இப்படி ஃபில் பண்ணி சொல்லி கொடுக்கல. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. அந்த டிசைன் அவுட்லைன்லேருந்து வரணும் ஒவ்வொரு இதாகவும். ஒவ்வொரு இதை லோட் பண்ணி கொஞ்சம் தள்ளி போடுங்க. கட் பீட் வந்து கட்டாகும் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த டிசைனை நம்ம கவர் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு இதாக வரணும். ஒவ்வொரு டிசைன் உள்ள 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 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணும்போது அதுவும் நல்லா கவர் ஆகிடும். ஃபுல் இதை எடுத்து பண்ணுறது ஒரு மாடல், ஒவ்வொன்றா கவர் பண்ணுறதும் ஒரு மாடல்.
இப்போ இந்த ஷார்ப் எஜ்ஜுக்கு குட்டியாக ஒரு இது கொடுத்து நான் அப்படியே அதை ஷார்ப் எஜ்ஜை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அப்படியே நார்மலாக அப்படியே திருப்ப போகிறேன். திருப்பிட்டு இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ பாருங்களேன், நான் நெக்ஸ்ட் அங்கேருந்து கொண்டேன் அந்த ரெண்டாவது இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ப்ளஸ் அதை கொஞ்சம் தள்ளி அதோட ஒட்டி மெர்ஜ் ஆன மாதிரி நம்ம காமிக்கணும். இப்போ நம்ம அப்படியே பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருந்தேன் அவுட்லைனை வந்து பண்ணணும். அவுட்லைன் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் உள்ளே போகும்போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி வேணால் பண்ணிக்கலாம். அவுட்லைனை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா உள்ளே நம்ம கரெக்டாக பண்ணிடலாம். அந்த ஸ்பேஸை வந்து கவர் பண்ணுறது எல்லாமே உள்ளே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டிசைன் பிரகாரம் நம்ம ட்ராயிங் அதுதான் ஃபஸ்ட்டே பண்ணி வச்சுருப்போம். அந்த ட்ராயிங்க்கு ஏற்ற மாதிரி அந்த டிசைனை வந்து கவர் பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண பிளேஸ்க்கு வந்துட்டோம். பட் இதோட ஷார்ப்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக இங்கே ஒரு ஷார்ப் எட்ஜ் மாதிரி நான் வச்சுட்டு மறுபடியும் இங்கே ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதை அப்படியே உள்ளே கொண்டு போயிடுறேன். உள்ளே கொண்டு போய் இதோட மெர்ஜ் பண்ணி அந்த டிசைனை வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். வெளியே அவுட்லைன் அந்த டிசைனை ட்ரா பண்ணிட்டோம். பட் இப்போ டிசைனை வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஸோ அந்த த்ரெட்டு நம்ம விட்டுட்டோம்னா கூட லைட்டாக மெதுவாக நம்ம எடுத்தோம்னா வந்துடும். அப்படியே உள்ளே கொண்டு போனோம்னா அந்த டிசைனையும் நம்ம கரெக்டாக பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த டிசைனை வந்து நான் ஃபுல்லாக ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ நம்ம ஃபில்லிங் மெத்தடில் இந்த மாதிரியும் ஃபில் பண்ணலாம். கட் பீட் மட்டும் கிடையாது, டியூப் பீட் வந்து நம்ம அவ்வளோ யூஸ் பண்ண முடியாது. எதுக்காகனா கொஞ்சம் ரொம்ப பெரிய டிசைனாக இருக்கிற இடத்துல கூட யூஸ் பண்ணலாம். குட்டி குட்டி டிசைன் சொல்லும்போது இந்த ஷார்ப் எட்ஜ் வரும்போது அந்த எட்ஜ் வந்து கரெக்டாக இருக்காது. ஏன்னா டியூப் பீட் வந்து இந்த மாதிரி 2 பீட் சேர்ந்து இல்லை 3 பீட் சேர்ந்து தான் அது டியூப் பீட் மாதிரி இருக்கும். ஸோ நம்மளால் அந்த டிசைனை வந்து பர்ஃபெக்டாக ஷார்ப் எட்ஜ் வந்து கொண்டு வர முடியாது. ஸோ நம்ம பீட்ஸ் இந்த மாதிரி கட் பீட்ஸ் குட்டி குட்டியாக இருக்கிற பீடில் இந்த மாதிரியும் ஃபில்லிங் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்படி யூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு அவுட்லைன் வந்து நம்ம ஜரி த்ரெட் வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா இப்போ ஒரு இலை டிசைன் அந்த மாதிரி எடுத்துட்டோம்னா அந்த இலையில இப்போ நான் கொஞ்சம் பெருசாக வரைஞ்சிருக்கேன், இதுவே நம்ம ஆஃபாக இந்த அளவுக்கு போய் இப்படி வரையலாம். ஸோ நம்ம இதோட டேர்ன் பண்ணும்போது இவ்வளோ மட்டும்தான் இருக்கும். பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா இது வந்து மிரர் மாதிரி அந்த கண்ணாடி ஷார்ப் எட்ஜ் மாதிரி இருக்கனால ஷைனிங்கும் அவ்வளோ அழகாக கொடுக்கும். நெக்ஸ்ட் இதை வந்து எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலான்னா, இப்போ நம்ம வந்து ஹேண்ட் டிசைன் வரைகிறோன்னு வச்சுக்கோங்க. ஹேண்டில் ஃபுல்லாக இப்போ வந்து மாடல் வந்து செக்குடு ஸ்லீவ் சொல்லி தான் இப்போ மாடல் நல்லா போயிட்டுருக்கும். அது எப்பயுமே பார்க்க அழகாக இருக்கும். இதுதான் ஒரு ஹேண்ட் டிசைன்னா அதில் செக்குடு ஸ்லீவுன்றப்போ நம்ம எப்படி கிராஸ் கிராஸாக ட்ரா பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் இந்த கிராஸ் பாயிண்ட், அந்த ஸ்கொயர் ஷேப் வர மாதிரி இந்த மாதிரி கிராஸாக பண்ணுவோம். இந்த கிராஸில் நம்ம இதை ஃபுல்லாகவே இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைனை உள்ளே இருக்கிற இந்த லைனை பீட்ஸ் வச்சு ஸ்டிச் கொடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி கட் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், ஷைனிங் கொடுக்கும் நல்லா. உள்ளே வந்து அந்த ஸ்கொயருக்கு வந்து உள்ளே எவ்வளவோ டிசைன்ஸ் இருக்குது, அதை நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ அது வந்து இப்போ கிடையாது. நெக்ஸ்ட்லாம் நான் இந்த செக்குடு ஸ்லீவ் எப்படி ட்ராயிங் பண்ணுறது, அதில் எந்த மாதிரி டிசைன் கொடுக்கலாம் நெக்ஸ்ட் கிளாஸஸில் நான் சொல்லுவேன். இப்போது இந்த கட் பீடை வந்து இங்கே யூஸ் பண்ணுறதுக்கு கிராஸ் கிராஸாக யூஸ் பண்ணும்போது அதை எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த கட் பீடை யூஸ் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், டிசைன் வந்து பர்ஃபெக்டாக வரும். ஸோ இதுதான் கட் பீட் வச்சு நீங்கள் இதுலேயே ரொம்ப லீவ் டிசைன், இதுக்கு முன்னாடி பீட் ஸ்டிச்லாம் நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, லீவ் டிசைன்லேயேவும் ஆஃபாக எடுத்து ஆஃப் ஆஃபாக ஃபில் பண்ணுறது, அந்த மெத்தட் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். Thank you so much friend.